அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சம்பந்தமாக வெளியாகக்கூடிய பல முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம் வித் ப்ரூஃபோட. அதில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய எக்ஸாமும் இந்த TNMAWS AE interview டேட்டும் கிளாஸ் ஆகுது. இது வந்து தேதியை மாற்றி வைக்கணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து TNMAWSக்கு ஒரு மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானே ஒரு மெயில் பண்ணி அந்த எப்படி மெயில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்மட்டையே வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணோம். நம்ம அப்லோட் பண்ண அந்த வீடியோவை பார்த்துட்டு பல பேர், ஏகப்பட்ட பேர் அந்த TNMAWSக்கு மெயில் பண்ணாங்க. அதை மெயில் பண்ணி எனக்கும் வாட்ஸ்அப்பில் அதை ஷேர் பண்ணாங்க. அப்போ கூட நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மெயில் பண்ணால் மட்டும் அவங்க டேட்டா மாற்றவா போகிறாங்க அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. நம்ம பண்ணக்கூடிய கடமைகள் நம்ம வந்து முறையாக ப்ராப்பராக நம்ம பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம மட்டும் இல்லாமல் ஒரு எல்லாருமே சேர்ந்து நம்ம மெயில் பண்ணும்போது அவங்க அவங்க நமக்கு ப்ராப்பராக ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, எந்த டேட்டில் உங்களுக்கு இந்த கிளாஸ் ஆகுதோ அதனுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் வந்து எங்களுக்கு அட்டாச் பண்ணுங்க அப்படின்னு ரிப்ளை அனுப்பிச்சிருந்தாங்க. நம்மளும் அதை ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். இத்தகைய சூழ்நிலையில் இது வந்து இன்னைக்கு பல தரப்புல இது ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களே என்ன ப்ராப்பராக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இன்னைக்கு அவங்க ஒரு இதை அஃபீஷியலாக ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, இந்த மாதிரி பிஇ லெவலில் உள்ள போஸ்டிங்லையும் துப்புரவு ஆய்வாளர் போஸ்டிங்லையும் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக எடுக்கப்பட்டு எழுத்துத் தேர்வு முடிஞ்சு இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. எப்பன்னா 7/10 18/10 வரைக்கும் நேர்முக தேர்வும் பிஇ லெவலில், டிப்ளமோ லெவலில் 21/10 14/11 வரைக்கும் நடக்க போகுது. இது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நிலைமையில 21/10 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமா கம்பைன்டு இன்ஜினியரிங் எக்ஸாம் நடக்க போகுது. அதனால ரெண்டு தேர்வுகளையும் இவங்க வந்து இப்போ அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. அப்ப இன்டர்வியூ உள்ளவங்களும் எக்ஸாம் எழுத போறவங்களுக்கும் வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, அப்ப இன்டர்வியூக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் அவங்க இது பண்ண போறாங்க. அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வசதிக்காக என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய TNMAWS வந்து என்ன பண்றாங்கன்னா, யாருக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கோ அவங்களுக்கு இன்டர்வியூ வந்து வேறு ஒரு நாள்ல நடத்த போறாங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எனவே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமா இன்டர்வியூ எப்ப நடக்குதோ அந்த நாட்கள்ல டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்ல, வேறு ஏதாவது மத்திய அரசாங்கம் மூலமா வெளியாகக்கூடிய தேர்வுகளோ மாநில அரசாங்கம் மூலமா வெளியாகக்கூடிய தேர்வுகளோ இருந்துச்சு அப்படின்னா அந்த தேர்வுகளுடைய பதிவு எண்ணோட ஹால் டிக்கெட்டை நீ என்ன பண்ணணும், இவங்களுக்கு மெயில் பண்ணுங்கிறாங்க. TNMAWS. அப்ப எந்த தேர்வு நீங்க எழுத போறீங்களோ அந்த எழுத்து தேர்வு நேர்முக தேர்வுல கலந்து கொள்ளக்கூடியவங்க இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, இவங்க அதாவது நம்மளுடைய TNMAWSல Tamil Nadu municipality administration and water supply department மூலமா இன்டர்வியூக்கு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களோ அவங்க அவங்களுடைய பதிவு எண்ணையும் வேற எக்ஸாம் என்ன எக்ஸாம் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதங்களை நீங்க அட்டாச் பண்ணி நீங்க TNMAWSல நீங்க மெயில் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்று தேதி அவங்க கொடுப்பாங்கங்கிறாங்க. அப்ப நீங்க மெயிலில் ப்ராப்பராக டைப் பண்ணி TNMAWSல உங்களுடைய தேர்வு உங்களுடைய பதிவு எண் என்ன அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் அந்த மேட்டரில் வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த உங்களுடைய பேர், இந்த பதிவு எண், இந்த போஸ்ட்டுக்காக நான் வந்து இது பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இந்த நாளில் எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க, அந்த நாளில் எனக்கு வந்து மத்திய அரசாங்கத்திலேயோ இல்லை டிஎன்பிஎஸ்சிலேயோ எனக்கு வேறு எக்ஸாம் இருக்குது, அந்த தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை நான் இது கூட வந்து இணைத்து அனுப்பியுள்ளேன்னு சொல்லி அதனால் எனக்கு இந்த நேர்முக தேர்வுலேருந்து வேறொரு நாளில் தேதியை மாற்றி எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் விண்ணப்பித்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய மனுவை உங்களுடைய மெயிலை கன்சிடர் பண்ணி தேதியை மாற்றுவாங்க. இந்த தேதியை மாற்ற சம்பந்தமாக நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும். ஸோ ஒரு மேட்ரு வந்து நம்ம வந்து நடக்கு நடக்காம அடுத்த பட்சம் நம்ம சேர்ந்து ஒரு மேட்டரை பண்ணணும் அப்படின்னா அது நல்ல முறையில் போய் ரீச் ஆகுங்கிறதா நம்மளுடைய கான்செப்ட்டு. ஸோ அன்னைக்கு நம்ம வந்து ஒரு போட்ட மெயில் அதை பல பேர் ஃபாலோ பண்ணி அதை இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகி இன்னைக்கு அவங்களே அஃபீஷியலாக வந்து இந்த மாதிரி தேதியை மாற்ற சொல்லி விட்டுருக்காங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். அவங்களே போட்டிருக்காங்க. தேர்வுக்குழு, பணி நியமனம், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையும் போட்டாங்க. ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணுங்க, ப்ராப்பராக பண்ணுங்க, டவுட்னா கேளுங்க. Thank you.